அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 7வது இறை வார்த்தை. நடுகிறவருக்கும் பெருமையில்லை, நீர் பாய்ச்சுபவருக்கும் பெருமையில்லை, விளையச் செய்யும் கடவுளுக்கே பெருமை என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நாம் மேற்கொள்ளும் முயற்சிகளில் நாம் வெற்றி பெறும் போது இந்த வெற்றி கடவுளுடைய கிருபையால் கிடைத்தது, கடவுளுடைய இரக்கத்தால் கிடைத்தது என்று சொல்லி கடவுளை குறித்து நாம் பெருமை பாராட்ட வேண்டுமே ஒழிய, இந்த வெற்றி நம்முடைய முயற்சியால் கிடைத்தது என்று சொல்லி நாம் நம்மை குறித்து ஒரு நாளும் பெருமை பாராட்டக்கூடாது என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். நாம் செய்கிற காரியங்கள் பூரணத்துவம் பெறும்போது இது கடவுளுடைய கிருபையால் ஆனது, இது கடவுளுடைய இரக்கத்தால் மட்டும் ஆனது என்று சொல்லி கடவுளை குறித்து நாம் பெருமைப்படுத்தி பாராட்ட வேண்டுமே ஒழிய, இந்த காரியம் பூரணத்துவம் அடைந்தது என்னுடைய ஞானத்தால் அறிவால் என்று சொல்லி நாம் நம்மை குறித்து ஒரு நாளும் பெருமை பாராட்டக்கூடாது என்ற ஒரு அழகான சத்தியத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, சாத்தான் மேட்டிமையான எண்ணங்களை, பெருமைக்குரிய எண்ணங்களை நமக்குள் கொண்டு வந்து நம்மை பாவத்தில் விழச் செய்வான். எனவேதான் புனித பேதுரு சொல்லுவார், எப்பொழுதும் விழிப்பாயிருங்கள் என்று சொல்லுவார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அயர்ந்து இருக்கும் நேரத்தில், நாம் சோர்வுற்று இருக்கும் நேரத்தில் சாத்தான் பெருமைக்குரிய மேட்டிமையான எண்ணங்களை நமக்குள் கொண்டு வந்து நம்மை பாவத்தில் விழச் செய்வான். இவ்வாறு சாத்தான் நமக்குள் மேட்டிமையான பெருமையான எண்ணங்களை கொண்டு வரும்போது இந்த பெருமைக்கு உரியவர் உன்னத கடவுள், நான் அல்ல என்று சொல்லி நாம் அந்த நேரத்தில் கடவுளை பெருமைப்படுத்தி நாம் பாராட்டி பேசுவோம் என்று சொன்னால், அந்த பெருமை புகழை நாம் கடவுளுக்கு கொடுத்து வாழ்வோம் என்று சொன்னால், இந்த புகழுக்குரியவர் கடவுள், இந்த பெருமைக்குரியவர் கடவுள் என்று சொல்லி நாம் புகழையும் பெருமையும் கடவுளுக்கு செலுத்தி கடவுளை பெருமைப்படுத்தி பாராட்டி வாழ்வோம் என்று சொன்னால் வாழ்நாள் முழுவதும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். மாறாக மேட்டிமையான பெருமைக்குரிய எண்ணங்களை சாத்தான் நமக்குள் கொண்டு வரும்போது நாம் அந்த பெருமைக்குரிய எண்ணங்களை எடுத்துக்கொண்டு நாம் பாவத்தில் விழுவோம் என்று சொன்னால், பெருமையை கடவுளுக்கு செலுத்தாமல் அந்த பெருமையை நாம் நமக்கே எடுத்துக்கொண்டு வாழ்வோம் என்று சொன்னால் ஆசிரை இழந்த மக்களாக வாழ்வோம் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளையும் ஆவிக்குரிய அருள் கொடைகளையும் நிறைவாக பெற்றுக்கொண்ட நாம் ஒரு நாளும் தற்பெருமை என்கிற ஊனியல்பில் வெளிப்படக்கூடாது. மாறாக இறுதி மூச்சு உள்ள வரையிலும் தாழ்ச்சி என்கிற பரிசுத்த ஆவியின் கனிகளில் செழித்து நல்ல கனி தருகிற மரமாக வாழ்ந்து இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளையும் ஆவிக்குரிய அருள் கொடைகளையும் நிறைவாக பெற்றுக்கொண்ட நாம் பரிசுத்த ஆவியின் கனிகளில் செழிப்போம். இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். எல்லா நேரத்திலும் எல்லா காலத்திலும் புகழையும் பெருமையையும் கடவுளுக்கே செலுத்தி வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இயேசு கிறிஸ்து வழியாக உம்முடைய அருளையும் ஆவிக்குரிய அருள் கொடைகளையும் நிறைவாக பெற்றுக்கொண்ட நாங்கள் இறுதி மூச்சு வரையிலும் பரிசுத்த ஆவின் கனிகளின் தன்மைகளில் செழித்து இந்த உலகில் மிகுந்த கனி தருகிற மரமாக வாழ்ந்து உம்மை மாட்சிமைப்படுத்தும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.